அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் 14. அப்ப நான் செய்தது சரின்னு விளங்குதா என்று கேட்டார் மிஸ்ஸஸ் டேனே கேத்ராப். நான் ஒரு நிபுணரை உள்ளே கொண்டு வந்து புகுத்தியிருப்பது சரிதானே? நான் அவரை பார்த்து முழித்தேன். நாங்கள் எல்லோரும் பாதிரியாரின் வீட்டில் இருந்தோம். வெளியே மழை கொட்டிக் கொண்டிருக்க அதன் வெடவெடப்பை தணிக்க நல்லதொரு கணப்பு மூட்டப்பட்டிருந்தது. இங்கும் அங்கும் அலைந்தார் மிஸ்ஸஸ் டேனே. பிறகு ஒரு தலையணை குஷனை கையிலெடுத்து கொண்டார். நடந்தார். பிறகு அவருக்கே வெளிச்சமான ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை பியானோவின் தலையில் தூக்கி வைத்தார். அப்படி யாரையாவது கூட்டிட்டு வந்தீங்களா என்ன என்றேன் நான் ஆச்சரியமாய். யாரது அந்த ஜென்டில்மேன்? என்னதான் பண்ணினார்? அது மேன் கிடையாது என்றார் மிஸ்ஸஸ் டேனே. கையை பெருமதிப்பாய் வீசி மிஸ் மார்ஃபிலை சுட்டிக்காட்டினார். இவதான் என் எக்ஸ்பர்ட் என்றார் ஜென் மார்ஃபில். அவளை கொஞ்சம் நல்லா கவனிங்க, சொல்றேன் குறிச்சிக்குங்க. உலகத்தில் வேறு எந்த மனிதனுக்கும் இல்லாத அளவுக்கு நயவஞ்சகம்னா என்ன என்பதன் முழு ஞானமும் இவளுக்கு இருக்கு. ஏய், இவ்வளவு கேவலமா என்னை நீ சொல்லணுமா டியர் என்றார் மார்ஃபில். ஆனா அப்படிப்பட்டவதான் நீ. தான் நெய்து கொண்டிருந்த கம்பளி உடையை தற்போது கீழே வைத்தார். நிமிர்ந்தமர்ந்தார். இப்பொழுது அவரிடமிருந்து ஒரு விரிவுரை எதிர்பார்க்கப்படுவதைப் போல ஒருமுறை சுற்றி வர பார்த்துவிட்டு கொலை பற்றிய ஆய்வுக் கட்டுரை ஒன்றை வரைந்தார். இவ்வகை கொலை வழக்குகள்ல மிக மிக முக்கியமானது திறந்த மனதுடன் அதனை அணுகுவது ஒன்றுதான். கொலைகள்ல ஏறத்தாழ அனைத்துமே ரொம்ப சிம்பிளானவை. இது கூட சுற்று வளைக்காம நேரடியா முடிவை தரும். இது போன்ற இன்னொரு வாழ்க்கை காட்டுவது அப்கோர்ஸ் இக்கொலையை புரிஞ்சிக்கவும் முடியும். ஆனா மிகவும் சோகமான முறையில. ரொம்பவும் சோகமானது இது. இதன் நிஜம் வெளிப்படையானது. கண்ணுக்கு முன்னாடியே இருக்கு. நீங்களே அதை பார்த்தீங்க தெரியுமா மிஸ்டர் பார்டன்? சேச்சே, கிடையாது. எனக்கு அந்த நிஜ முடிவு கடைசி வரைக்கும் தட்டுப்படல. தட்டுப்பட்டுது. பார்த்தீங்க. இக்கொலையின் முழு சமாச்சாரத்தையும் எனக்கு நீங்க தான் குறிப்பிட்டு அடிக்கோட்டிட்டு காட்டினீங்க. ஒன்றுக்கொன்று உள்ள தொடர்புகளை பிசுக்கில்லாமல் பார்த்தது நீங்க மட்டும்தான். ஆனா நிஜத்தை அடையாளம் காட்டி உங்களுக்குள்ளே தோன்றிய அந்த உணர்வுகளை விளங்கிக்க உங்களுக்கு போதுமான அளவு நம்பிக்கை, தன்னம்பிக்கை இதுதான் ஜஸ்ட் இல்லாம ஆகிடுச்சு.
ஆரம்பமாக உங்களுடைய போரடிக்க வைத்த இந்த பதம் நெருப்பில்லாமல் புகையாது, இது உங்களை எரிச்சலாக்கியது. ஆனா இதை என்னன்னு லேபிள் ஒட்டி காட்ட நீங்க சரியா முன்னேறினீங்க. எஸ், புகைப்படலம் தவறான திசை நோக்கி திருப்பி விடுதல். அதாவது எல்லோரும் தப்பான ஒரு விஷயத்தை மட்டுமே பிடிச்சுக்கிட்டு தொங்குவது. அதாவது அந்த மொட்டை கடுதாசிகள். கவனிங்க, மொட்டை கடுதாசிகளை நோக்கி ஒட்டுமொத்த கிராமமே தவறா திசை திருப்பி விடப்பட்டது. எஸ், இதுல முழு விஷயமே அப்படி ஒரே ஒரு மொட்டை கடுதாசி கூட கிடையாது என்பதுதான். Oh my dear Miss Marple, ஒன்று இல்லை, பல மொட்டை கடுதாசிகள் இருந்ததுன்னு என்னால் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும். எனக்கே ஒன்று வந்திருக்கு. ஓ எஸ், இருக்கு இருக்கு. ஆனா அவை உண்மையானவை கிடையாது. Not real. அமைதியான லிம்ஸ்டாக் போன்ற குக்கிராமங்களிலும் புரளிகளுக்கும் கிசுகிசுக்கும் ரகசிய தகவல்களுக்கும் உண்டு. ஆகவே அப்படிப்பட்ட அனைத்துமே வம்படிக்கும் குணம் கொண்ட பெண்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். ஆனா ஆண் இருக்கான் பாருங்க, அவனுக்கு இப்படிப்பட்ட வம்புகளில் ருசி இருக்காது. அவன் அப்படித்தான். அதிலும் எல்லாவற்றிலிருந்தும் விலகியே இருக்கும் மிஸ்டர் சிமிங்டன் போன்ற ஆண்கள் வம்பு பேச்சுகளில் சேரவே மாட்டாங்க. ஆக ஒரு பெண் எழுதும் போதுதான் அதுல சரியா குறி வச்சு சமாச்சாரத்தை கொட்ட முடியும். ஆக புகைப்படத்தை விலக்கிட்டு நேரடியா நெருப்புக்கே நீங்க வந்தீங்கன்னா நீங்க எங்கே வந்து நேரடியா நிக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். நிஜத்துல என்ன நடந்தது என்னும் உண்மையான சாட்சிகளுக்கே நீங்க நேரடியா வரீங்க. அதனால மொட்டை கடுதாசிகள் என்னும் புகைப்படத்தை நீங்க விலக்கி ஒதுக்கிட்டீங்கன்னா மிஸ்ஸஸ் சிமிங்டனின் மரணம் என்னும் நிஜத்துல வந்து இறக்கி விடப்பட்டிருக்கீங்க. பிறகு நேச்சுரலி யார் மிஸ்ஸஸ் சிமிங்டன் மரணம் அடையணும்னு நினைச்சிருப்பாங்க என்னும் கேள்வி தவிர்க்க முடியாம முதல்ல வரும். இது போன்ற வழக்குகள்ல அதுக்கான விடையை கணவன் தானு விடை வந்து முன்னால நிற்கும். தொடரும் அடுத்த கேள்வி காரணம் ஏதாவது இலக்கு, உதாரணத்துக்கு வேறொரு பெண்ணின் நுழைவு. இக்கேள்வி வந்தனுடனேயே அந்த வீட்டில் ஒரு கவர்ச்சிகரமான வேலைக்காரி இருக்கான்னு ஒரு செய்தியை நான் கேள்விப்படும்படி ஆகுது. ஆக கிளியர் ஆயிடுச்சு சரியா? மிஸ்டர் சிமிங்டன் நரம்பதிர்வு பெண்மணியை கல்யாணம் கட்டிக்கிட்டு காய்ந்து கிடக்கார். உணர்வுகளை அடக்கிக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கார். அப்ப திடீர்னு கதிர்வீச்சாய் அமைந்திருக்கும் இந்த பொண்ணு நுழையிற.
நீங்க எல்லாருமே கவனிச்சுக்கங்க. ஒரு குறிப்பிட்ட வயதினை கடந்த காதலில் விழும்போது அந்த நோயால் அதிகம் பாதிக்கப்பட்டுடுறாங்க மனுஷங்க. பைத்தியமா கிடக்கிறானுங்கன்னு கூட சொல்லலாம். இந்த மிஸ்டர் சிமிங்டனை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்துள்ள தகவல்களை வச்சு சொல்றேன். அவ்வளவு நல்ல மனுஷன். அவர் எப்பயுமே கனிவானவரோ அன்பு மிக்கவராகவோ அல்லது கருணை பொழிவராகவோ இருந்ததில்லை. அவருடைய தரமே எதிர்மறையானதுதான், நெகட்டிவ். இதனால தான் காதல் என்னும் பைத்தியத்தை எதிர்த்து வீழ்த்தும் பலம் அவருக்கு இல்லாம போச்சு. மேலும் இது போன்ற குக்கிராமங்கள்ல காதலியை தனிமையான இடத்தில் போய் பார்க்க முடியாம ஊருக்கே தெரிஞ்சிடுமே. ஆக இந்த பிராபலத்துக்கான ஒரே தீர்வு அவருடைய மனைவியின் மரணம்தான். அவருக்கு அந்த பொண்ணை கல்யாணம் கட்டியாகணும். இதை கவனத்துல வச்சுக்குங்க. மரியாதை தெரிஞ்ச பொண்ணு அவ. இதுல நடுவுல தன்னுடைய குழந்தைங்க பேர்ல அவருக்கு அலாதி பிரியம் இருக்கு. அதனால அவங்கள இழந்துட அவர் துணிய மாட்டார். பாருங்க, அவருக்கு எல்லாமும் தேவை. அவர் வீடு, குழந்தைங்க, மட்டும் மரியாதை மற்றும் ஹெல்சி. இதுக்கு அவர் கொடுக்க வேண்டிய விலை கொலை. இதுக்கு அவர் புத்திசாலித்தனமான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கலாம்னு தான் நான் சொல்வேன். ஒரு மனைவி எதிர்பாராமல் இருக்கும் பட்சத்தில் அந்த மரணத்தின் மீதான சந்தேகம் மிக சுலபமா அவளுடைய கணவன் மீதுதான் விழும் என்பது கிரிமினல் வழக்குகளை கையாண்ட அனுபவத்திலிருந்து சிமிங்டனுக்கு நல்லாவே தெரியும். ஆகவே அவர் மரணத்தை உருவாக்கினார். பார்த்தால் வேறு ஏதோ ஒரு காரணத்தினால்தான் அது நடந்தது என்பதை மாதிரி. அவர் உயிருடன் இல்லாத ஸ்துலமாய் வாழாத ஒரு மொட்டை கடுதாசி எழுத்தாளரை வடிவமைத்தார். பெண்கள் தானே வம்புகளில் பிரசித்தி. எனவே போலீஸ் நிச்சயமா ஒரு பொண்ணை தான் சந்தேகப்படும் என்பதுதான் இந்த படைப்பின் புத்திசாலித்தனம். அக்கடிதங்களும் இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும்படிதான் அமைந்திருந்தது. அனைத்து கடிதங்களும் ஒரு பெண்ணின் மொட்டை கடுதாசிகள். அவற்றை டாக்டர் கிரிப்த் சொன்ன வழக்குகளிலிருந்து புனைந்தார் சிமிங்டன். அப்படியே அட்ரஸமா எடுத்து பயன்படுத்தினார்னு சொல்ல மாட்டேன். வாக்கியங்கள் மற்றும் பாவங்களை அவற்றிலிருந்து எடுத்து ஒரு கலக்கு கலக்கி இறுதியாக வரும் கடிதம் ஒரு பெண்ணின் மனோநிலையை பிரதிபலிக்குமாறு கொண்டு வந்தார். அதாவது பாதி கிறுக்கு பிடிச்ச ஒரு லூசு பொண்ணு எழுதியதைப் போல.
போலீஸ் பயன்படுத்தும் அத்தனை உபாயங்களும் அவருக்கு தெரியும். கையெழுத்து, டைப் மிஷின் இத்தியாதிகள். எஸ், இக்கொலைக்கான களத்தை அவர் கொஞ்ச காலமாகவே உருவாக்கி வந்திருக்கிறார். டைப் மிஷினை எடுத்து பெண்கள் இன்ஸ்டிடியூட்டுக்கு தருவதற்கு முன்னாலேயே அனைத்து முகவர்களையும் தபால் துறைகளில் அடிச்சு வச்சிட்டார். லிட்டில் பார்ட்ஸ் வீட்டிலிருந்து அப்புத்தகத்தின் பக்கங்களையெல்லாம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாலே அந்த அறையில காத்திருந்த போது நறுக்கி எடுத்திருக்கார். யாரும் பொன்மொழி புத்தகங்களை போய் அடிக்கடி எடுத்து படிப்பதில்லையே. பிறகு இறுதியாய் இந்த விஷப்பேனா போலி திட்டத்தை நல்ல நிலை நிறுத்திய பிறகு நிஜமான திட்டத்தை அரங்கேற்றினார் அவர். புகைப்படலத்துக்கு உள்ளே போனால் உண்மை. மதியத்துல வீட்டை பார்த்துக்கும் பொம்பளை, பசங்க, பொண்ணு எல்லாரும் வெளியிலே இருப்பாங்க. அது வேலைக்காரர்களின் விடுப்பு நாளா இருந்தால் அவங்களும் இருக்க மாட்டாங்க. இந்த ஏக்னஸ் பொண்ணு காதலனோட சண்டை போட்டுக்கிட்டு திரும்பி வீட்டுக்கே வந்துடுன்னு அவர் எதிர்பார்க்க மாட்டார். சொன்னா ஜோனா கேட்டாள். ஆனா அவ என்னத்தை பார்த்தாள்? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. யூகிக்க மட்டும்தான் என்னால முடியும். என் யூகம் அவ அங்கே ஒன்னையும் பார்க்கல என்பதுதான். அப்படின்னா? அவ அந்த ஜன்னல் அருகிலேயே நின்னுக்கிட்டு இருந்திருக்கா. காதலன் வருவான்னு வழி மேல விழி வைத்து மதியம் முழுக்க அங்கேதான் அவ நின்னுருக்கா. ஆனா மன்னிப்பு கேட்க அவன் வரல. மேலும் ஒருத்தரும் வரல. யாரும் வீட்டுக்கு வரவே இல்லை. போஸ்ட்மேன் அல்லது வேறு யாராவது? நோனோ, அவ சூட்டிகை கம்மி. ஆகவே இது நெருடலா இருக்கேன்னு அவளுக்கு சற்று நேரம் கழிச்சுதான் பிடிபட்டிருக்கு. ஏன்னா அன்னைக்கு மத்தியானம் மிஸ்ஸஸ் சிமிங்டனுக்கு அந்த மொட்டை கடுதாசி வந்திருக்கு. அதானே சரி. அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? அவங்களுக்கு கடிதம் வரலேனா? எஸ் எஸ், அவங்களுக்கு அந்த கடிதம் வரலேன்னு இல்லை. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த கொலை ரொம்பவுமே சிம்பிள். லஞ்சுக்கு அப்புறம் மேடம் எடுத்துக்கும் மருந்துகளுக்கு மேலே அன்னைக்கு மட்டும் சைனாடை மாத்திரையை வச்சிருக்கார் அவர். கவனிங்க மிஸ்டர் சிமிங்டன், செய்ய வேண்டியது எல்லாம் இவ்வளவுதான். கொஞ்சம் முன்னாலேயே அல்லது எல்சி வரும் போதோ வந்து வீட்டுக்குள்ளே அவர் நுழையணும். மனைவியை அழைக்கணும். பதில் இருக்காது. மேலே மனைவியின் அறை வரைக்கும் போகணும். மருந்து சாப்பிட அவர் பயன்படுத்திய தண்ணீர் டம்ளாரில் ஒரு துளி சைனாடை கலக்கணும். கசக்கிய கடிதத்தை கணப்புக்கு அருகிலே எறியணும். மிஸ்ஸஸ் கையாலேயே எழுதப்பட்ட என்னால இனிமே முடியாது என்னும் துண்டு சீட்டை கண்ணுல படும்படி போடணும். ஒரு கொலைதான் எத்தனை சிம்பிள்.
மிஸ் மார்பில் என் பக்கமாய் திரும்பினார். இதை பற்றி உங்களுக்கு ஊகம் கூட ரொம்பவும் சரியாவே இருந்தது மிஸ்டர் பார்டன். ஒரு துண்டு சீட்டு, இது ரொம்ப தப்பு. தற்கொலை பண்ணிக்கொள்பவர்கள் சுண்டு விரல் அளவுக்கான ஒரு துண்டு சீட்டில் காரணத்தை எழுதி போட்டுட்டு போக மாட்டாங்க. அதுல பலருக்கும் தெரியணும் என்னதுதான் எழுதுவான் நோக்கமே. அதனால ஒரு ஷீட் பேப்பர்ல கொட்டை கொட்டையா எழுதி வைப்பாங்க. அதை ஒரு உரையில போட்டு கூட பத்திரமா டேபிள் மேல வைப்பதுண்டு. எஸ், ஒரு துண்டு சீட்டு, இது ரொம்ப தப்பு. இது உங்களுக்கு தெரியும். எனக்கா தெரியுமா? நோ நோ, நீங்க என்னை ரொம்பவுமே தூக்கி வச்சு பேசுறீங்க என்றேன் நான். எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ரியலி தெரிஞ்சிருக்கு மிஸ்டர் பார்டன். இல்லைன்னா உங்க சகோதரி டெலிஃபோன் பக்கத்துல எழுதி வச்சிருந்த அந்த சின்ன குறிப்புல நீங்க எதுக்காக உடனடியா ஈர்க்கப்படணும்? நான் மெதுவாய் அதனை மீண்டும் சொல்லி பார்த்தேன். செவ்வாய்க்கிழமை போக என்னால இனிமே முடியாது. ஓஹோ, இப்ப விளங்குது. என்னால இனிமே முடியாது. இதையே சொல்றீங்க? மிஸ் மார்பில் என்னை கதிர்வீச்சாய் பார்த்தார். எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி மிஸ்டர் சிமிங்டனும் இப்படிப்பட்ட துண்டு குறிப்புகளை படிச்சிருக்கணும். இதில் இருக்கும் சாத்தியக்கூறுகளை கவனிச்சிருக்கணும். காலம் வரும்போது இவருக்கு உதவ வல்ல வார்த்தைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கார். அவருடைய மனைவியின் கையெழுத்தினாலேயே ஆனதொரு குறிப்பு. ஓ, என் பக்கத்துல மேற்கொண்டு ஏதாவது மேதா விலாசம் இருக்கா? மிஸ் மார்பில் என்னை பார்த்து கண்ணடித்தார். என்னை நீங்க சரியான பாதையில பிசகாம நிலை நிறுத்தினீங்க தெரியுமா? சாட்சியங்கள் அனைத்தையும் நீங்க வரிசைக்கிரமா எனக்காக அடுக்கி கொடுத்தீங்க. அவை அனைத்தின் தலையின் மீதும் மிகவும் முக்கியமான சாட்சியத்தை தூக்கி வச்சு வசதி பண்ணி தந்தீங்க. எல்சி ஹாலண்டுக்கு ஒரு மொட்டை கடுதாசி கூட வந்தது கிடையாது என்னும் முதன்மையான சாட்சியம். ஒரு விஷயம் தெரியுமா என்ற நான் நேத்து ராத்திரி சிந்திச்சுக்கிட்டு இருந்தபோது இந்த மொட்டை கடுதாசிகள் அனைத்தையும் எழுதுவதே எல்சி தானேன்னு, அதனால தான் அவங்களுக்கு மட்டும் ஒரு கடுதாசி கூட வரலேன்னு நான் முடிவெடுத்தேன் என்றேன். ஹோ டியர் நோ, மொட்டை கடுதாசிகளை எழுதும் பொம்பளைகள் அவங்களுக்கும் ஒரு கடுதாசியை நிச்சயம் அனுப்பிப்பாங்க. இதுவும் வெல் அவர்கள் அடையும் கிளர்ச்சியின் ஒரு பகுதியே. இந்த கேஸ்ல இந்த சாட்சியம் என்னை வேறொரு கோணத்துல ஈர்த்தது. மிஸ்டர் செமிங்டனின் பலகீனத்தை இது உண்மையாக விளக்கிடுச்சு. அவர் மிகவும் விரும்பும் ஒரு பெண்ணுக்கு எதிரா அவரால போலி கடிதாசம் எழுத முடியாது.
இதுதான் மனித உள்ளுணர்வுகளின் இன்ட்ரஸ்டிங்கான நிஜம். மிஸ்டர் சிமிங்டனை தோற்றுப்போக வைத்த நிஜம். ஜோனா கேட்டாள். அப்ப ஏக்னஸை அவர்தான் கொன்றிருக்கார். ஆனா இது அவசியமே கிடையாது. இருக்கலாம். ஆனா நீ கொலை பண்ணினது கிடையாது my dear. அதனால விளங்கல. பேட்ரிட்ஜுக்கு ஃபோன் போட்டு மிஸ்டர் சிமிங்டனின் மரணத்திலிருந்து தன்னை ஏதோ ஒன்று குழப்புவதாகவும் தனக்கு ஏதோ ஒன்று விளங்கலேன்னு ஏக்னஸ் சொன்னதை மிஸ்டர் சிமிங்டன் சந்தேகத்துக்கிடமின்றி கவனிச்சிருக்கார். அவர் இனிமேல் எவ்விதமான ரிஸ்குக்கும் எடுக்க முடியாது. இந்த முட்டாள் மூளையற்ற பொண்ணு எதையோ பார்த்திருக்கு, என்னவோ தெரிஞ்சு வச்சிருக்கு. சம்பவம் நடந்த மதியம் முழுக்க அவர் அலுவலகத்திலேயே இருந்ததுதான் வெளிப்படையே தெரியுது. அப்படின்னா கிளம்பி போவதற்கு முன்னாலேயே ஏக்னஸை அவர் கொன்னிருக்கணும் தான் என்னால நினைக்க முடியுது. மிஸ் ஆலன் டைனிங் ரூம்லையும் கிச்சன்லையுமா மாற்றி மாற்றி இருந்திருக்காங்க. இவர் ஜஸ்ட் ஹாலுக்குள்ளே போயிருக்கணும். போனதும் தான் வெளியே எங்கேயோ போவதை போன்ற நிலைமையை உருவாக்கி முன்கதவினை திறந்து பின்பு மூடியிருப்பார். பிறகு ஹாலிலிருந்து மலமலன்னு அந்த சின்ன அறைக்குள்ளே நழுவியிருப்பார். அப்புறம் ஏக்னஸ் மட்டும் தனியா வீட்டில் விடப்பட்ட போது மெல்லமாய் போய் அவர் அழைப்பு மணியை அடிச்சிருப்பார். அடிச்சிட்டு டக்குன்னு அதே சின்ன அறைக்குள்ளே நழுவியிருப்பார். காலிங் பெல்லுக்கு பதில் தர ஏக்னஸ் வந்து முன்கதவை திறக்கும்போது மண்டையில ஓங்கி அடிச்சிருப்பார். பாடியை வேக வேகமா கபோர்டுக்குள்ளே திணிச்சிட்டு ஆபீஸுக்கு போயிருப்பார். இதுல யாரும் ஒரு ஆம்பளையை சந்திக்கவே இல்லை என்பதை கவனத்துல வச்சுக்கணும். குரூரம், குரூரம் என்றார் மிஸ்ஸஸ் டேனே. மிஸ்டர் சிமிங்டனுக்காக நீங்க வருந்தலையா மிஸ்ஸஸ் டேனே? நான் விசாரித்தேன். கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்? இதை கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவுதான். ஜோனா கேட்டாள். இதுல எப்படி ஐமி கிரிப்த் உள்ளே வரா? மருந்தரைக்கும் குழவி, ஊசி இதெல்லாம் மிஸ்டர் ஓவனின் மருந்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருப்பது எனக்கு தெரியும். இதையெல்லாம் ஒரு கிச்சனுக்குள்ளே கொண்டு போய் யார் கண்ணிலும் படாமல் வைப்பது ஒரு ஆணுக்கு ரொம்ப கஷ்டம். இப்பதான் நாஷ் என்கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தார் அதெல்லாம் எங்கே இருந்ததுன்னு. மிஸ்டர் சிமிங்டனின் ஆபீஸ்லையும் தொலைச்சி தலைமுழுகாம ஒளிச்சு வைப்பாங்க. யாருக்கும் மிஸ்டர் சிமிங்டன் மீதோ குறிப்போ எந்த ஆணின் மீதோ சந்தேகம் கிடையாதே ஜோனா. ஆனா அந்த சின்ன அம்மிக்குழவியால ஏக்னஸை அவர் தாக்கல. அங்கே ஒரு பேப்பர் வெயிட் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, தலைமுடி மற்றும் இரத்தக்கரையோடு. ஐமி கைது செய்யப்பட்ட அன்று அவர் நறுக்கி எடுத்திருந்த புத்தகத்தின் பக்கங்களையெல்லாம் ஐமி வீட்டில் கொண்டு போய் இவர் திணிச்சிருக்கணும்.
சொல்லுது போலீஸ். இது என்னை மறுபடியும் என் முதல் கேள்விக்கே இழுத்துக்கிட்டு போகுது. ஐமி கிரிப்துக்கு பதில். அவங்க கடுதாசி எழுதினதை போலீஸ் தனது ரெண்டு கண்களால பார்த்திருக்கு. எஸ், அப்கோர்ஸ் சொன்னார் மார்ஃபில். அவங்க தான் அந்த கடுதாசியை எழுதியிருக்காங்க. ஏன்? ஹோ டியர், தன் வாழ்நாள் முழுமைக்கும் மிஸ்டர் சிமிங்டன் மீது மிஸ் கிரிப்த் தொய்யா காதல் இருந்திருப்பதை நீங்க கவனிக்கவே இல்லை. பரிதாபத்துக்குரியவள் இயந்திரத்தனமாய் சொன்னார் மிஸ்ஸஸ் டேனே. ரெண்டு பேரும் எப்பவுமே நல்ல நண்பர்களா இருந்திருக்காங்க. மேலும் மிஸ்ஸஸ் சிமிங்டன் மரணமடைஞ்சதுக்கு அப்புறம் எப்படியாவது ஒரு நாள் தான் தனது காதலரோடு இங்கு நாசுக்காய் இருமினார் மிஸ் மார்ஃபில். அப்புறமா ஹெல்சி ஹாலண்டை தொடர்பு படுத்தி கிசுகிசு பரவுது. அது அவங்களை அடிவரை உலுக்கியிருக்கணும் நான் எதிர்பார்க்கிறேன். சிமிங்டனின் கருணையை பெற இந்த ஹாலண்ட் பொம்பளை நாடகம் ஆடுதுன்னு அவருக்கு தகுந்தவ கிடையாது இவள்னு மிஸ் ஹைமி நினைச்சிருக்கணும். ஆகவே அவரை அறியாமலேயே அவருக்குள்ளே ஓர் உந்துதல் வந்திருக்கணும். ஏன் இன்னொரு மொட்டை கடுதாசியை தட்டிவிடக்கூடாது? அந்த பொம்பளையை பயமுறுத்தி இடத்தை விட்டே தூக்கிடக்கூடாது? இதுதான் பாதுகாப்பான வழின்னு நினைச்சு அவங்க அனைத்து எச்சரிக்கைகளோடையும் கடைபிடிச்சு அந்த கடுதாசியை தயாரிச்சிருக்காங்க. அப்புறம் கேட்டாள் ஜோனா. கடுதாசியை மிஸ் ஹாலண்ட் கொண்டு போய் நேரா மிஸ்டர் சிமிங்டனிடம் காட்டிய போது அதை யார் எழுதியிருக்கணும் என்று அவர் உடனடியாக உணர்த்திருக்கணும். இதுல கேஸை ஒட்டுமொத்தமா முடிச்சிட்டு நிரந்தர பாதுகாப்பை அடைய இருக்கும் சாத்தியத்தையும் அவர் கவனிச்சிருக்கணும். இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு பயம். போலீஸ் மொட்டை கடுதாசி எழுத்தாளரை பிடிக்காம ஓயாதே என்னும் பயம். கடுதாசியை தூக்கிட்டு போலீசிடம் போனபோது அங்கே ஐமி கிரிப் மொட்டை கடுதாசி எழுதியதை பார்த்ததா அவங்க சொன்னபோது கேஸை வசதியா முடிக்க அருமையான ஒரு வாய்ப்பை அவர் கவனிக்கிறார். அவங்க வீட்டுக்கு டீ சாப்பிட அன்று மதியம் வரும்போது தனது அலுவலக பெட்டியிலேயே நறுக்கி எடுத்திருந்த காகிதங்களை கொண்டு வந்துடலாம். மூச்சு காட்டாமல் அவற்றை அவங்க வீட்டில் அலமாரியிலே எங்கேயாவது வச்சிட்டு நகர்ந்துடலாம். மாடிப்படிகளுக்கு கீழே பதுக்கியது ஒரு செம டச். இத்தனை கூர்மையா நீங்க கேஸ படிச்சிருக்கும் போது உங்களை நான் ஒரு விஷயத்துக்காக மன்னிக்க முடியாது மிஸ் மார்ஃபில் என்றேன் நான். மேகனை கட்டிக்கிட்டு நீங்க அழுதது. என்னை தனது மூக்கு கண்ணாடி வழியே பார்த்த அவரது பார்வை அசையாது துளைத்தெடுக்கும்படி இருந்தது.
My dear young man, ஏதாவது பண்ணித்தான் ஆகணும். இந்த புத்திசாலித்தனமான அதே சமயம் ஈவிரக்கமற்ற ஆளுக்கு எதிரா ஒரு சாட்சி கூட கிடையாது. எனக்கு யாருடைய உதவியாவது தேவை. மகா தைரியமும் நல்ல மூளையும் உள்ள ஒருவரது உதவி. இப்படிப்பட்ட நபரை நான் கண்டுபிடிச்சு பயன்படுத்தினேன். அவளுக்கு மிகவும் ஆபத்தா முடிஞ்சிருக்கலாம். எஸ், ஆபத்தானதுதான். ஆனா ஒரு தவறும் செய்யாத சக மனிதன் ஒருவனின் உயிருக்கே உலை வைக்கப்படும்போது அதை பார்த்துக்கிட்டு சும்மா உட்கார்வதற்காக நாம இந்த பூமிக்குள்ளே இன்னும் விட்டு வைக்கப்படல. மிஸ்டர் பார்டன், விளங்குதா? எனக்கு விளங்கியது.